நான் மார்க்கெட் போகல அந்த meeting
என்னென்ன
இவ்வளவு செயற்பாடு நடந்துட்டு இப்ப
தெரியும், நாங்கள் நாங்கள் இந்த கிராமத்தை சேர்ந்த நாங்கள் கிராமத்தில் சமூக அமைப்புகள் கடந்த காலங்களில் நாங்கள் இங்கே கலந்து போராட்டங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். மண் பிரச்சனை இல்லை, சகலம் எல்லாம் போய் கொண்டு.
வடமராட்சி கிழக்காண்டு இந்த பின்தங்கிய பிரதேசம் மட்டும் ஒரு செயற்பாடு செய்ய
இது வந்து ஒரு பொதுவான ஒரு இடம். அதாவது வந்து இது வந்து ஒரு எங்களை வெளில கிராமத்துல இல்லை, இது வந்து குப்பை கொட்டுறதாக தான் எங்களுக்கு தகவல். இது ஏற்கனவே சில எல்லா பிரதேச செயலங்கள் கவர்னர் எல்லாரும் கொடுத்தது.
உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு தெரியுமா இப்போ நாங்கள் அந்த எட்டு மாசம் வந்து இதுக்கு ஒரு குப்பையும் கொண்டு போகலாம்.
இல்ல கொட்டை இல்ல.
இல்ல,
நீங்கள் என்னண்டா சார் இப்ப எந்த சார் சார்
எட்டு மாசம் கொட்டை
அது அது நாங்கள் இப்ப ஆய்வு செய்ய வந்துருக்கோம்.
சார்
இந்த கட்டம் இந்த
நீங்க நாங்க எங்கள இது சொல்றோம். நீங்க ஆய்வு செய்து கொட்டலாமன்ற அந்த தீர்மானத்தை
நீங்கள் கொட்டை இல்லைன்னா கடிதம் பண்ண தாங்க.
இல்ல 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 நான் தீர்மானம் எடுக்கல.
போறங்களா நாங்க சொல்றோம்.
மக்கள்கிட்ட முடிவு நான் நான் உங்களோட அதான் உங்களோட முடிவை உங்களோட நான் சொல்றேன், உங்களோட முடிவை மீறி நாங்கள் செய்ய இயலாது.
தீர்மானம் எடுத்தா எங்கள் எங்கள தீர்மானம் என்னன்னா ஒட்டுமொத்தமா குப்பை கொட்டையலாம். குப்பை கொட்டுறாங்க நாங்க அனுமதிக்க மாட்டோம். சொல்லுங்க.
இல்ல, இவ்வளவு நடந்துட்டுது.
மக்களோட
இவ்வளவு இவ்வளவு குப்பை கட்டி
நடந்ததை பற்றி நாங்க இனி கதைக்கல, இனி நடக்க போறதை பார்ப்போம்.
நடந்த நான் ஒரு விஷயம் நாங்கள் மூவ்மெண்ட் எடுக்க உங்களை மீறி எந்த ஒரு விஷயமும் செய்ய மாட்டோம்.
ஓ ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கடந்து வந்து குப்பை கொட்ட மாட்டோம்னு சொல்லி அப்புறம் இதுக்கு காணி வேண்டி இருக்கிறீங்க.
என்னென்ன என்னென்ன ஓ அதுக்கு
கொட்ட மாட்டோம் கொட்ட மாட்டோம்.
பதினாலாம் ஆண்டு நகரசபை செயலாளர் இருந்த காட்டிலும் குப்பை கொட்ட மாட்டோம் இந்த இடத்துல.
இன்றைக்கு இப்ப ஐம்பது வருஷத்துக்கு முதலே அவர் ஏன்
ரெண்டாயிரத்தி பதினாலு முறை ஒரு வடமராட்சி கிழக்கு பின்தங்கிய இடம் இதுல கொட்டலாம் ஒரு தரம் இல்லைன்னா நீங்க வாரம்
இல்ல இப்ப இல்ல, பத்து வருஷத்துக்கு முதலே வாங்கிட்டோம். இந்த இந்த இடத்தை பார்த்து வச்சிருந்தோம்.
கடந்த காலத்து கதை வேண்டாம் சொன்னா
குப்பை விட்டுறதுக்கு இது தான் இடம்.
ஓ கடந்த காலம் நடந்தாக்க என்ன?
அது ஆய்வு செய்வோம். இது இல்லை. நாங்கள்
இல்ல இல்ல கடந்த காலம் நடந்த
நீங்கள்
இதுக்கு நீங்க
இல்ல சார், இப்ப
ஆய்வு செய்யலான்னு விட்டால் எங்களுக்கு அது பிரச்சனை
நீங்க சொல்றீங்களா
நடந்த பிரச்சனை
இல்லை.
ஒரு
வந்து இனி
இல்ல நாங்க ஒன்று சொல்லட்டும்,
பிரச்சனை
நடந்ததுதான். இனி அதுக்கு தெரியும் கொட்டுனதுக்கு நீங்க இது எடுப்பீங்களோ?
பரத்துறையில ஒரு
நான் இந்த கிராமத்தின் இதுதான், நானும் இந்த கிராமம் தான்.
இல்ல இவர் இருக்க வயல்
அதனால இல்ல இல்ல தெரியும், நான் சொல்றேன். அப்ப நாங்க வந்து இனி கடந்ததை கதைக்கிறது இப்ப இனி நடக்க போது என்ன செய்ய போய் நம்மன்றதுக்கான தீர்வு தான் அதான் தீர்வு.
அதான் பழச பழைய
இனி இவ நாங்க கொட்டுற இல்ல தண்டிப்பா முடிவெடுத்து இவ இதுல விட்டு ஒன்று ஒன்று காணியை கொடுக்கணும், இல்லைன்னா இது தென்னம்புள்ள வைக்கணும்னா வைக்கலாம்.
ஒரு எங்களுக்கு கடிதம் வந்துடும்.
ஆனா குப்பை கொட்டுறதும் அது சட்டம் எங்களுக்கு ஒவ்வாத வேலை திட்டத்தை நாங்க செய்ய விட மாட்டோம்.
அது என்ன ஒண்ணுமே
இந்த கிராமத்தின் சார்பாக சொல்றோம்.
என்னடா இதுக்கு தெரியாது இந்த கடல்ல வர
இல்ல நான் வந்தேன்.
எடுத்து கொண்டு
எனக்கு தெரிஞ்சு
கடந்த தீர்மானம் இதான்.
அதுக்கு நீங்க பதில் தர இல்ல.
நீங்க ஒட்டுமொத்தமாக நீங்க வந்து ஒன்று மட்டும் கேட்கணும்.
இல்ல நாங்கள் அந்த கடிதத்துக்கு நீங்க பதில் தர இல்ல.
இது வந்து எல்லா கிராமம் நீங்க பத்திர நகரசபை எங்க இருக்குது ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்து கொட்டுறீங்கன்னு சொன்னால் அதை ஏற்க முடியாது.
ஒரு டவுனுக்கு ஒரு இடத்துல குப்பை ஓட்டினா நீங்க விடுவீங்க. ஒரு ரோட்ல குப்பை ஓட்டினா விடுவீங்க.
இப்ப உங்கள பிரச்சனை நீங்க தான் பார்க்கணும்.
இந்த குப்பை ஓட்டி இந்த
ஒரு
உங்களோட விவசாயம்
குப்பை எரிஞ்சு
கிராமத்துல கொண்டு வந்து கொட்டி போட்டு நீங்க விட்டு ஆனா அந்த இதை இங்க வாங்க.
இப்ப என்னடா உங்களோட விவசாயம் எல்லாம் பாதிக்கப்படக்கூடாது. உங்களுக்கு விளங்குது
ஆனா பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம் நீங்கள் பாதிக்காமல் குப்பை ஓட்டலாம்.
முதல் நீங்க வந்து கிராமத்துல பூரேக கிராமத்தின் இதெல்லாம் கேட்டுதான் பெறலாம்.
இப்ப பாதிக்கப்படாம செய்யறேன் நாங்க விட
நாங்க
நீங்க உங்களோட
மாட்டோம்.
உங்க
சட்டம் இருக்கணும் அப்படி செய்யலாம்.
நீங்கள் நீங்கள் இப்ப குடத்தனை தான் என்ற எண்ணத்துல இருக்கிறீங்க.
நாங்க ஒன்றா நீங்க பழைய
என்ன
வேற நீங்க
தண்ணி வச்சு
குப்பை ஓட்டலாம், நீங்கள் மதில்
செய்யலாம். குப்பை
இங்க இருந்து தண்ணியும் கொடுக்குறாங்க.
அடிங்க நெட்டாங்க குப்பையே கொட்டையலாம். ஓ இங்க இருந்தா தண்ணி போகுது, என்ன
குப்பை கொட்டுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
அந்த
குடிக்கிறாங்க.
எங்களோட தீர்மானம்
குடத்தனை அந்த
அந்த
நீங்க எப்படி வந்தீங்களோ
அளவுக்கு
கழிவை கொண்டு இங்க ஓட்டுறீங்க.
தெரியாது.
இங்க இருந்து மண் ஏத்துறீங்க கட்டுறதுக்கு.
குப்பை கொட்டுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம்.
அப்ப முழுத்தவே மங்க போது டவுனை இது
ஓ காணியை பாருங்க.
நாங்க காலையில
ஆனா சொல்றோம் என்ன சொல்றோம் உங்களோட காணி படி படி போராடா.
இங்க காணியை பார்க்க நடந்து தண்ணிக்கார அங்க போய் பார்க்கணுமா?
ஒரு பொறுமதியான காணியை வாங்கிட்டீங்க போராடாப்பா கதைக்கே சொல்லுங்க.
இல்ல இல்ல முன்னுக்கு போய் முன்னுக்கு எல்லாம் கிளீன் பண்ணி கிடக்கு காணி முன்னுக்கு.
இப்ப பொ- பொதுவாக இந்த காணியை வந்து அந்த நீங்க எவ்வளவு விலைக்கு வாங்கினு தெரியாது, வாங்கிட்டீங்க. அது அதாவது வந்து இந்த குப்பை கொட்டாம நீங்க வேற எதுவும் செய்யறேன்னா அந்த காணியை செய்யுங்க. இல்லாட்டி நீங்க விற்கிறதோ விற்கிறதோ அது எங்களுக்கு தெரியாது. அப்படியான திட்டத்துக்கு எதுனா நாங்க ஒத்துழைப்போம். ஆனா குப்பை கொட்டி இந்த அசிங்கப்படுத்துற வேலையான ஒரு சூழலை மாசுபடுத்துற வேலைக்கு நாங்க வரோம். இது வந்து ரைட், ஓகே, காணியை பாருங்க.
சரி, அதெல்லாம் நடக்காது ஐயா. நான் காணியை பார்ப்போம். தலைவர் தண்ணிக்களாலையும் போகணுமா?
இது இவ்வளவு கிழங்கு வெட்டி இதெல்லாம் குப்பை.
கொட்டி கொட்டி போட்டு பேசலாம், கிட்டி தாட்டு போட்டு தள்ளி விட்டுட்டு போனாதான் பார்க்க தெரியுதா உங்களுக்கு?
பிரகாஷ், இது
இது இதால போனா ப- பஸ்ல போனா ஒரு சோளா காத்துக்கு இருக்க இயலாது.
அதையும் செய்யல.
வண்டி வளர்த்தாலும் விட இயலாது எல்லாமே.
இதுல இதெல்லாம் நிலத்தடி நீர் பாதிக்கப்பட்டு போச்சு.
தண்ணி எல்லாம் நாங்கள் இப்போ கொப்பை கொட்டாக்கி தந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலே பிரச்சனை இதில் கொட்டப்படாது விட்டது.
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டே கொண்டு போகுது.
சரி, நீங்க கொண்டாந்து கொட்டி போட்டு இங்க ஜனத்துக்கு தண்ணி பாதிப்பு அது இது வரக்கூடிய கடந்த ஆடம் பண்ணா பண்ணாண்டு சொல்றது அர்த்தம் இல்லாத மாதிரி எனக்கு
ஏன்னா வந்து அதால வந்து பாதிப்பு
இல்ல,
தெரியும்.
யார் பாக்குறது?
உங்களுக்கு தெரியாம
நீங்க
உங்களுக்கு தண்ணியும் இங்கே
எனக்கு தெரியும்.
இங்க இருந்தா தண்ணி போகுது, குளத்துல
தான் எடுக்கிறீங்க. உங்களுக்கு வர தண்ணி முழுக்க இங்கே தான் பெறுது.
குடி தண்ணியும் இங்க இருந்தா போகுது.
இப்ப உங்களுக்கு தெரியாம செய்திருந்தா கடந்த ஆடமன்றது கொஞ்சம் அதை ஏற்றுக்கொள்ளலாம்.
நாளைக்கு நாங்க குடிக்கிற தண்ணிக்கு அங்க ஒரு
பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னமே இந்த பிரச்சனை தொடங்கி எனக்கு பதில் வந்திருக்கு. செவ்வாய் செயலாளர் போட்டிருக்கு, இந்த காணிக்கை நீங்க குப்பை கொட்ட மாட்டோம்.
குப்பை இந்த இடத்துல கொட்ட மாட்டோம்.
இந்த அப்படியான காணியை நீங்கள் காசுக்கு வாங்கி போட்டு ஒரு பொது சனத்தோட யாராவது தண்ணிக்கிறது ஒரு ஒரு அரசாங்கத்தின்
அதுக்கு பிறகு வந்து நீங்கள் இவ்வளவு பிரச்சனை நடந்து போச்சு. இல்ல இதே செயற்பாடு வேற இடத்துல செய்தா என்ன?
எனக்கு ஒரு கடிதம் தர இல்லையே.
அதான் நிக்கல. எங்க எங்க அனுமதி எடுத்த நீங்க?
தகவலறியும் சட்டத்தில் ஒரு பதிலும் தர இல்லையே.
கொட்டுறது எங்க அனுமதி எடுத்த நீங்க?
குப்பை கொட்டுறதுக்கு அனுமதி எங்க எடுக்கப்பட்டது?
தகவலறியும் சட்டத்தில் ஒரு பதிலும் தர இல்லையே.
கொட்ட முடியும்.
இல்ல இது இல்ல இது ஒரு தனிநபர் செய்திருந்தா இவ்வளவு பிரச்சனை ஆகுது.
அப்ப அது அராத்து தான்.
ஒரு ரோட்ல இடத்துல தனிநபர் குப்பை கொட்டி
நாங்க வீட்டுல ஒரு மதில் துண்டு கட்டுறதுக்கு நீங்க உடனே வாரீங்க.
அதால அந்த கடந்த ஆழம் என்றதை தயவு செய்து நான் விரும்ப இல்லை உங்கள்ட்ட பார்த்து.
நகரசபையில உடனே வாரீங்க. இந்த அதுல கட்டு, அங்க கட்டு, இங்க கட்டு.
என்ன கடந்த ஆழம் என்ற ஒரு சின்ன பிரச்சனை இல்லை.
அப்படியான நகர சபை நீங்கள் ஒரு அனுமதியும் இல்லாம வந்து குப்பையை கொட்டுறீங்கன்னா அதை என்ன யாரு
நீங்க வந்து குப்பையை கொண்டு வந்து கொட்டி தரம்பிரிக்கா குப்பையை கொட்டி கிடாங்கு வெட்டி தாட்டு எங்களை நிலத்தடி நீரை பா இந்த விவசாயம் பாதிக்கப்பட்டு போச்சு.
எனக்கு போன முறை இவ்வளவு நட்டம், பஸ்ல கூட வர மாட்டேன் பண்ணிட்டாங்க இந்த தண்ணியால், தண்ணி கலக்கிறபடியால.
தண்ணியால
அதில் எனக்கு இவரே தெரியும்.
இது இப்படி கிடந்தாலும் தண்ணி முட்டினால் இந்த இதுகள் என்ன இந்த இதுகள் எல்லாம் இப்படி மிதந்து இப்படி தான் போகும்.
நான் எத்தனை கொஞ்சம் வயசு ரெண்டு பேருக்கு தெரியும்.
ஃபுல்லா தண்ணி நின்றா இதால போகும்.
இதான் கிண்ட நிலத்தடி இப்ப இப்ப ஒரு ஒரு அடி கிண்டா தண்ணி என்ன மேலான மேல் மட்டம் தானே நீர் மட்டம் இங்க ஒரு ஒரு அடி கிண்டா தண்ணி
கிண்டி தாண்டவடியா இல்லாம இருக்கு.
இதுல உள்ள அவ்வளவு பேரும் இங்க தான் தண்ணி எடுத்து குடிக்கிறீங்க. அதை கூட நீங்க யோசிக்காம போகணும். இந்த வேலை செய்யறீங்க.
இது கடந்த காலம் என்றது எனக்கு ஒரு எனக்கு தெரியும். உங்களுக்கு இல்ல
இல்லையே, அப்படி அப்படி இல்லை. நாங்கள் நிலைமையை பார்க்க வந்திருக்கோம்.
இல்ல நிலைமை நீங்க பாத்தீங்க.
இல்ல, இப்ப நான் இப்ப பார்க்க வந்து நான் உங்கள்ட்ட நான் இப்ப கதைக்க வேண்டாம் கதைக்கல.
இல்ல விதண்டவாதம் கதைக்கே இல்லை.
இப்ப நான் நான்
உண்மையா நாங்கள்
இதே செயற்பாடு
என்ன என்ன சொல்றேன்?
நிலைமையை பார்க்க
நாங்க இப்ப என்ன
இல்ல இதே
இல்ல.
பொறுத்தளவில் நான் இரம்ப தொடர் நிறைய தொடர்பு பட்டேன்.
செயற்பாடு பருத்தித்துறை நகர சபைக்கு கவனம் கண்டா நீங்க என்ன செய்வீங்க?
ரெண்டாயிரத்தி பதினாலாம் இருந்து நான் தொடர்பு பட்டேன்.
தனிநபர் குப்பை கொண்டு கொட்டி இருக்கு ரோட்ல. உங்க நடவடிக்கை என்ன?
ரெண்டாயிரத்தி பதினாலு நாலாவது தலைமுறை.
இல்ல சொல்றேன் இதுக்கு
மற்றது யாரு என்ன மற்ற என்னன்னு சொன்னா நீங்க ஒரு ஒரு பொ- பொருளை வாங்க இது வந்து ஒரு மாசுபடுற இதானது.
இங்கே அது
நீங்க ஒரு கிர ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட் மாதிரி டிஸ்ட்ரிக்ட் வந்த மாதிரி ஒரு கிராமத்துக்குள்ள வந்து நீங்க வ- ஒன்று செய்ய போறீங்கன்னு சொன்னா ஒரு குப்பை அதாவது வந்து இல்லை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்றை கொண்டு வந்து நீங்க இதுக்குள்ள கொட்டுவீங்கன்னு சொன்னா எந்த சமூகம் விடாது. உங்களை நீங்களும் அப்படித்தான் அங்க இருக்க குப்பையை கொண்டு வந்து இங்க போடணும், குடத்தினேக்க போடணும்னா பருத்தித்துறை நகர சபையில குப்பையை இங்க குடத்தனைக்க போறோம்னா இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஆனா குடத்தனாக்க நகர ஒரு வாரம் குப்பை அள்ளுறது நாங்கள்
நீங்க ஏற்றுக்கொள்வீங்களா? நீங்க ஏற்றுக்கொள்ளுங்க பாப்போம்.
அது
சரி, அதுதான் கண்டிஷன். அது பருத்தித்துறை இருந்தாக்க அப்ப நீங்க ஒரு கிராமத்தை ஒரு டிவிஷனை விட்டு ஒரு டிவிஷன் வரைக்கும் நீங்க என்னண்ட ஒரு கிராமத்துக்குள்ள கொண்டு வந்து இன்னொரு கிராமத்தை இந்த நீங்க இதை போஸ்ட் பண்றது வந்து அது நீங்க விளங்கி கொண்டு போன முதலே இது எந்த கிராமத்துக்கு இருக்குது, அப்படி வாங்கலாமோ இல்ல இதை இப்படி செய்யலாமோன்னு அறையும் இருக்கும்.
நாங்கள்
எல்லாத்தையும் பாடமும் இப்ப இருக்கிற அந்த பிரச்சனையை கிட்டக்கூடாதுன்னு சொல்றோம். நாங்க எங்கள தீர்மானம் வந்து நாங்க விட மாட்டோம்.
என்ன அவதானிச்சு போகலாம், ஒரு செய்யலாம்.
இந்த ஓ ஓ அதான் உண்மை.
அதான் நாங்கள்
என்ன என்ன முடிவை தாங்க. நாங்கள் இப்படி லட்சக்கணக்காக உங்களுக்கு தெரியல.
இது நாங்கள் இதோட இது மட்டும் நிற்கிறோம். இப்ப நீங்க ஒரு முடிவு எடுத்தா எங்களுக்கு இப்ப நாங்கள் இந்த இடத்துல குப்பை ஓட்ட வேண்டாம்.
அடுத்த மூலமா ஒன்றை தாங்க.
இப்ப நீங்க இப்ப வேற இடத்துல ஒட்டுற சரி, இதை நீங்க இது ஒரு முடிவை தந்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு முடிவு எடுப்போம்.
நீங்க கொட்டை போகிறோமோ இல்லை கொட்டை இல்லையோண்டு ஒரு முடிவை தாங்க வந்து நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி சரி.
நீங்கள் ஒரு பதில் நாங்கள் ஒரு பதினாந்தீங்கன்னா நாங்கள் ஒரு பதில் வந்து நாங்கள் சம்மந்தப்பட்டது.
அதான் இந்த பகுதியிலே இதே சும்மா அராத்துட்டேன். இந்த
இல்லை அப்படி இல்லை, நாங்கள் அடாத்து அடா
ஐயா செவல் கண்டா பதினெட்டு என்ன ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு
ஓ ரெண்டாயிரத்தி பதினாறு அது உங்களுக்கு தந்துனாங்க.
இல்ல அது இல்ல
அந்த கடிதத்தில் அது மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எத்தனாம் ஆண்டு குத்தகை கொடுத்த அந்த தர பக்கத்துல பெங்காந்தி குத்தகை கொடுத்தாங்க. இது என்னடா இது விவசாய நிலம் இல்லையன்றது கொடுக்க
இப்ப சார் அந்த இவங்க சொல்ற மாதிரி அந்த லெட்டர் இருக்குன்னு சொன்னா கடந்த காலத்துல இப்ப நீங்க வந்த தவிசாளர் வந்து நீங்க அதை பார்த்துருப்பீங்களா என்ன மாதிரி இந்த இது கிடக்கணும். இப்ப வந்து வாங்குறதுக்கு முதல் இருந்தவர் பார்த்திருப்பார் தானே, எப்படி இதை வாங்கலாமோ, இது என்ன பிரச்சனை சட்ட சிக்கல் இருக்கும் அந்த காணிகள் பார்க்காம என்னன்னு நீங்கள் ஒரு செயலாளர் இருந்தாலும் சரி யாருந்தாலும் அதுக்கு பொறுப்பான அதிகாரி வந்து அதை எப்படி பார்த்துருக்கோம் தான் இந்த கிராமத்துல பக்கத்துல இப்படி கொடுத்துருக்கிறோம் நாங்கள் இதுல குப்பை கொட்ட மாட்டோம் என்னென்ன. அப்ப அந்த இதெல்லாம் நீங்க பார்க்காம வந்து
ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு
அடுத்தது அஞ்சூறு மீட்டர் சுற்றளவில் விவசாய நிலமும்
நீங்களும் ஒரு இதா செய்யறீங்கன்னு ஒரு யோசனையா இருக்குல்ல.
விவசாய நிலமோ குடியிருப்பு இல்லையோன்னு பதினாந்து
குடியிருப்பும் இல்லையா? அப்போ இது இந்த நெல்லோ வேறு என்ன?
இதுல நெல் குடியிருப்பு இருக்கு, கோயில் இருக்குது.
இல்ல கடந்த காலங்கள் இருக்குந்தா நீங்க ஃபைல வந்த நீங்க என்ன இதுக்குள்ள இதுன்னு பாக்குற பார்க்கத்தானே வேணும்.
நீங்க அதை பார்த்துருக்கோம். நீங்க அவ்வளவு நாங்கள் ஓட்ட விவசாயம் எல்லாம் குடியிருப்பு இல்லைன்னு போட இந்த பக்கத்துலயே இருக்கு.
என்ன கடந்த காலங்கள்ல என்ன நடந்திருக்கு இந்த டிசிஷனுக்கு? என்ன குமாரண்ணா யோசிக்கிறீங்க?
ஒரு ஒரு பக்கம் இல்லையா விவசாயம் என்ன இதுக்கு விவசாயம்
குமாரண்ணா என்ன நான் சொல்றது சரியா?
ஓ சரி,
இது இதுவும் விவசாயம் செய்ததான் நெல் விவசாயம் நிலம் தான் இது.
அப்ப கடந்த காலங்கள்ல என்ன இருக்குன்ற தட்டி பாக்குற ஃபைல வந்தா ஒரு புதுசா வந்தவர் என்ன பிரச்சனை, இந்த காணி வாங்கலாமோ, இது காணியை மக்களுக்கு இப்படி வழங்கி இருக்கிறோம், இதை மீறி நாங்க சட்டம் அண்டைக்கு எழுதி கொடுத்துருக்கோம், இப்படி நாங்கள் இதுக்குள்ள கொட்ட மாட்டோம், திரும்ப நீங்க வந்து கொட்டுறதுக்கு காணியை வாங்கி இருக்கிறீங்கன்னா அதெல்லாம்
அது விஷயம் நான் கலந்து ஆலோசிச்சு போட்டு கட்டாயம் கூட பொது அமைப்புகள் நீங்க ரிக்வெஸ்ட் போட்டா இல்ல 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 நீங்க பொது
இல்ல என்னன்னா என்ன என்ன சொல்லுங்க. நாங்க முதல்ல வந்து தந்தாங்க எங்களை தீர்மானம் பண்றது மக்களை. இப்ப நாலு பேர் மூணு பேர் நினைக்கிறோம்.
அதான் இப்போ ஒரு வருஷமா உங்களோட இருக்கிறோம் நாங்கள்.
அமைப்புகள் இருக்கு தானே, அவ்வளோ பேரோட கூப்பிட்டு பொது
எங்களுக்கு இதுக்கு ஆக்கள் இருந்தாலும் நாங்கள் வந்து பார்க்கணும்.
அதை வச்சு நீங்க முடிவெடுங்க.
அமைப்புகள் இருக்கு தானே, அந்த லெட்டர் இருக்கு தானே, நாங்கள் போய் காய்ச்சிட்டு உங்களை எல்லாரும் கூப்பிட்டு
நாங்கள்
எங்களை கூப்பிட்டு கதைக்க தேவையில்லை, முடிவுதான்.
கூப்பிட்டு இல்ல இல்ல நீங்க உங்களோட முடிவு சரி, நான்
நாங்கள் இல்ல என்ன நாங்கள்
ஓ
கூப்பிட்டு உங்களோட காய்ச்சி
சும்மா நாங்கள் ஒரு
கதை
கலந்து ஆலோசிச்சு உங்களோட முடிவு மீறி நாங்கள் செய்ய போறது செய்யலாது, மக்களை எதிர்த்து நாங்கள்
அப்படி இப்படி செய்யலாம், அப்ப செய்யலாம்.
மக்களின்
செய்ய இயலாது.
இல்ல மற்றது இப்ப என்னடா இப்ப நீங்கள் ஒரு இன்னொரு மூணு நாலு பேர் இதுல இதுல விவசாயம் செய்யலாம் முடியா கிண்டி தாட்ட குப்பையை இருக்கா பாருங்க.
எதிர்ப்பை எதிர்த்து நாங்கள் என்னென்னு செய்கிறது?
எவ்வளவு இரும்பு நீங்க ஒரு நாளைக்காவது இருக்கா செய்து பாருங்க. நீங்கள் அதே மாதிரி செய்தாதான் எங்களுக்கு உண்டு.
செய்த முழுக்கலும் வராத்தானே வேலை நிறுவனம் செய்த மாதிரியான ஒரு மற்றது என்னென்றால் அது இப்ப நாங்கள் சொல்லி செய்யல, சுற்றாடல் அதிகாரத்தை வந்து சொன்னது அகற்ற சொல்லி தாக்கக்கூடாது.
நீங்க ஜேசிபி அது இருக்கா சும்மா மண்பட்டி வந்தா நான் கிண்டி காட்டுவோம். சொன்னவ இதுல அந்த குப்பையெல்லாம் அகற்ற சொல்லி தாக்கக்கூடாது.
அதுக்கப்புறம் ஜேசிபி போட்டு தாட்ட என்றால் நீங்கள் மக்களை என்ன மாதிரி நகரசபை யோசிக்குதுன்னு யோசிங்க பார்ப்போம். மக்கள் ஒரு ஆளும் ஒரு செம்மறியல் மாதிரி இல்லை, உங்கள்ட்ட நிலப்பாடு இல்லை கிடக்கு.
இதெல்லாம் குப்பை. இதுல ந- இது நடந்து போகவே இல்லாது.
இப்போ நீங்கள் அந்த நேரம் இல்லை, நீங்கள் அந்த நேரம் இல்லை.
இப்ப எல்லாம் கிளீன் பண்ணி கிடக்குறாங்க.
நகரசபை என்ற பகுதியில் கதைக்கிறது உங்களை தனிப்பட்ட முறையில் நான் அங்கே இல்லை, யாரையும் தனிப்பட்ட முறையில் சொல்லல. நகர நகரசபை நிர்வாகத்தின் இதை சொல்றேன். நகரசபை காணி இல்லையா, உங்களோட விவசாய காணி இல்லையா, குடியிருப்பு இல்லையா? ஏசி ரூமுக்கு இருந்தோன்னு சொல்லக்கூடாது. சம்பவ இடத்துல வந்து நிற்கணும். அறுபத்தெட்டாம் ஆண்டு மற்ற போலீஸ் பருத்துறை போலீஸ்ல என்ட்ரி போட்டிருக்காங்க. நான் ஒரு அலுவலர் போய் கேட்டா சொல்றேன் மருதங்கணிக்கு போகணும். என்ன நகரசபை பருத்துறை கிடந்தது எல்லாமே போய் காட்டு தானே. ஒன்றும் படி ஒன்றும் தெரியாத ஒரு பட்டிக்காடு மாதிரி எங்களை எல்லாரும் நினைச்சு கொண்டு இருக்கிறது நகரசபை.
சரி, ஓ சரி.
நீங்க மறுக்கிறீங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை, வேற பிரச்சனை, விவசாயம் செய்யலாத
விவசாயம் செய்ய இயலாது. நிலத்தண்ணீர் இப்போ என்ன என்ன மாதிரி பிரச்சனை என்னன்னு சொன்னால், இதில் குப்பையெல்லாம் கொட்டி இதெல்லாம் தாட்டு எங்கள் நிலத்தண்ணீர் முற்று முழுதாக பாதிக்கப்படுகின்றது.
அது
அதால் நாங்கள் இனி வருங்காலத்தில் விவசாயம் செய்வது கேள்விக்குறியாகத்தான் உள்ளது.
அது எல்லாத்துக்கும் குடத்தண்ணியைத்தான் மெயின் பண்ணி கொண்டு வரையினோம். இந்த கள்ள மண் அள்ளுறது, தண்ணி எடுக்கிறது முழுக்க கரவெட்டி பிரதேச செயலத்தை மெயின் பண்ணி இங்கே தண்ணியை மறைச்சி வயல் எல்லாத்தையும் மறைச்சி போட்டு திருப்பி இங்கே இருந்து தண்ணி எடுத்து கரவெட்டியை குடிக்கணும்.
இப்போ இப்போ.
அப்போ நாங்களெல்லாம் இந்த படிப்பறிவு இல்லாத இப்போ எல்லாரும் நினைச்சு கொண்டிருக்கிறோம். உங்கள் வெட்டுற கோயில் தாண்டினா உங்களுக்கு பெரும் படிச்சாக்கள் இங்கே படிப்பறிவு இல்லாத ஆக்கள்.
நாங்கள் எங்களோட தீர்மானம் வந்து ஒட்டுமொத்தமாக குப்பை ஓட்டுறதுக்கு இந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். ஏன்னா அது எங்களை கிராம மன்ற ரீதியில் நாங்கள் கிராமத்தை பாதுகாக்கணுமென்ற ரீதியில் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுன்ற நிபந்தனத்தில் இருக்கிறபடியாக அதை நாங்கள் கட்டாயமாக செய்வோம். எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் அதுக்கு அனுமதி வழங்க மாட்டோம். அப்படி ஒன்று பல அவர்கள் அதை எந்தனிச்சு வன்முறையாக ஈடுபட்டால் அதற்கும் எதிர்கொள்கிறது தயாராக தான் இருக்கும். தெரியும் வந்து நாங்கள் இதை கொட்டையிலன்ற மாதிரி தான் நான் இதை கொட்டுற பிளான்லாம் வந்தவன் கொட்டையிலன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு கதைக்கிறேன்னு சொல்லி நாங்கள் தீர்மானம் சொல்லியிருக்கிறோம். நீங்கள் என்ன கூப்பிட்டு கதைச்சாலும் நாங்கள் எங்களை தீர்மானம் கொட்டுறதுக்கு விட மாட்டோம் எந்த சந்தர்ப்பத்தில்.